திருச்சிற்றம்பலம். அன்பர்களே, ஐப்பசி திங்கள் நிறைவு நாளாகிய இன்று அதிகாலையில் உங்களுக்கு ஒரு செய்தி. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை. வைகறை பொழுது என்று சொல்லக்கூடிய நாலிலிருந்து ஆறு வரையும் எழுந்து இறைவனை பூசை பண்ணுதல், திருமுறை ஓதுதல், அல்லது எண்ணி இருத்தல், அல்லது அக்குமாலை கொண்டு ஐந்தெழுத்தை ஓதி கொண்டிருத்தல், இந்த தொழில் இதெல்லாம் பண்ணும்போது ஆனந்தமாக வாழலாம், நல்ல வண்ணம் வாழலாம்னு சொல்லி ஞானசம்பந்தர் சொல்ற அந்த பதிகத்தில் ஐந்தாவது பாட்டில் ஒரு பாட்டு, அடைவு இலோம் என்று நீ அயர்வு ஒழி நெஞ்சமே விடயமற்கொடியினான் பின்னவர் தொழுதெழும் கடையுயர் மாடமார் கழுமலவள நகர் பெடைநடை அவளொடும் பெருந்தகை இருந்ததே. இந்த ஐந்தாவது பாட்டுல அடைவு இலோம், அடைவு என்றால் ஒரு புகலிடம், நமக்கு ஒரு துணை இல்லையே என்று ஏங்குகின்ற நெஞ்சங்கள் இந்த உலகத்திலே எத்தனையோ பேர் உண்டு. அஞ்சாதே, ஏங்காதே, அடைவு நமக்கு உண்டு, நல்ல துணை உண்டு, நல்ல புகலிடம் உண்டு, நாதி உண்டு. நாதியை நம்பியை நல்லாற்றானை நான் அடியே நினைக்க பெற்று உய்ந்தவாறு அப்பர் சொல்லுவார். திக்கு உண்டு, எனக்கு திக்கு தேசம் யாரும் இல்லையேன்னு ஏங்காத. திக்கினை என் திருமுது குன்றுடையான் தன்னை தீவினையேன் அறியாதே திகைத்தவர். இவ்வளவு நாளாக வினைகளுக்கு அஞ்சி திகைச்சிட்டு இருந்தேன், இப்பதான் என் திக்கு திசை அண்ணாமலை சிவபெருமான் என்று அறிந்தேன், இனி எனக்கு கவலை இல்லை என்று அப்பர் சுவாமி சொல்லுகின்றார். எனவே அடைவு இலோம், அயர்வு, அதனால ஒரு அயற்சி, அதனால ஒரு தயக்கம், தளர்ச்சி, சோம்பி கிடத்தல், இதெல்லாம் விட்டுடு நெஞ்சமே. நமக்கு அடைவு, நல்ல துணை உண்டு, நல்ல புகலிடம் உண்டு, உன்னை காப்பாற்றி உன்னை வழிநடத்த உன்னை முன்னேற்றி செல்ல ஒரு துணை உண்டு. அவன்தான் பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகையாக இருக்கின்றான் பெருமான் என்று ஞானசம்பந்தர் சொல்லுகின்றார். அவர்தான் உண்ணாமலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் திரு அண்ணாமலையான் என்று சொல்லி கொல்லிப்பண்ணில் இருக்கக்கூடிய மூன்றாம் திருமுறையில் இருக்கக்கூடிய இந்த பதிகத்தை நாளும் அதிகாலையில் பாராயணம் செய்யுங்க. நல்ல கதையை அடையலாம், இன்பமாக வாழலாம். திருச்சிற்றம்பலம்.